வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க, இப்போ வந்து நம்ம வந்து ஒரு அண்ணாவை மீட் பண்ண போறோம். அவங்க வந்து கிராமத்துல இருந்து வந்திருக்காங்க. அவங்க வந்து தளபதியை பத்தி அவங்க வந்து என்ன சொல்றாங்க நம்ம கேட்கலாம். அண்ணா வணக்கம். அண்ணா உங்க பேரு?
வணக்கம்மா. சேகர்மா.
சேகரா? சரி, ஓகே அண்ணா. நீங்க எந்த கிராமத்துல இருந்து இங்க வந்திருக்கீங்க?
வேலூர் மாவட்டம் பொய்கை கிராமம்.
வேலூர் மாவட்டம் புழகை கிராமம், அங்க இருந்து வந்திருக்கீங்க. சரி, அங்க நம்ம தளபதியை பத்தி என்ன சொல்றாங்க?
தளபதி என்னைக்குமே தளபதி தான். அவர் ஆட்சிக்கு வந்தா மக்கள் எல்லாம் நல்லா இருப்பாங்க, நிம்மதியா இருக்கும், தொழில் இது நல்லா இருக்கும், மக்கள் அன்றாட வாழ்க்கையில நல்லா நிம்மதியா இருப்பாங்க, உணவகத்து நல்லா இருக்கும்.
ம் ம்
அது பஞ்சம் இல்லாத மக்களுக்கு எல்லாரும் நல்ல வகை எல்லாத்தையும் செய்வார் தளபதி. நாங்கள் நம்புறோம், வர வைப்போம். ஆட்சியில் உட்காரு 2026 ஆட்சியில் உட்காராரு தளபதி.
வா, சூப்பர். இந்த மாதிரி வந்து நம்ம ஒரு கிராமத்துல இருந்து வந்து நம்ம கிட்ட இப்படி பேசும்போது கிராமத்து மக்களோட பாசங்கள் வந்து அவ்வளவு ஒரு தூய்மையானது. இப்ப நம்ம சிட்டியெல்லாம் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சிட்டில வந்து அந்த அளவுக்கு பழகுவோம், பேசுவோம், சரி இப்படி முடிஞ்சு போயிடும், சரிங்களா? ஆனா வந்து நம்ம வந்து இப்ப எப்படி கிராமத்து மக்கள் வந்து அப்படியே வெள்ளை மனசு, அப்படியே எப்படி சொல்றதுன்னா ஒரு குழந்தை குணம் உள்ளவங்களா இருக்காங்க அவங்க எல்லாருமே.
பெரியவங்க முதல்ல சின்ன வரைக்கும் குழந்தைங்க எல்லாருக்குமே எல்லாம் தளபதி வந்து எல்லாருக்கும் பிடிச்சிருங்க தான்.
இப்ப ஆமா, அவங்களே என்ன சொல்றாங்க, நாங்க தளபதி வந்துடணும், தளபதி வந்துடணும், தளபதி உக்கார வைப்போம் அப்படின்னு சொல்றாங்க.
அவர் கண்டிப்பா இந்த வருஷம் 2026 ஆட்சிக்கு வரணும்.
இந்த முதலமைச்சர் சீட்ல வந்து நம்ம தலைவரை உக்கார வச்சிடணும் அப்படின்ட்டு அவங்க எல்லாமே சொல்றாங்க, சரிங்களா? அப்புறம் வேற ஏதாச்சும் கருத்து அவங்கள பத்தி, தளபதி பத்தி சொல்லுங்க.
அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுல எனக்கு ரொம்ப பிடிக்கும் தளபதி. மக்களுக்காக குழந்தை, அதாவது இன்னும் அதிகமா குழந்தைகளை ரொம்ப பிடிக்கும் அவரு.
தளபதி வாழ்க.
வாழ்க.